தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா. கல்லால் சில பேர் அடித்தார்கள், கல்லால் சில பேர் அடித்தார்கள், கடும் சொல்லால் பல பேர் வதைத்தார்கள். கல்லால் சில பேர் அடித்தார்கள், கடும் சொல்லால் பல பேர் வதைத்தார்கள். எல்லா துயரத்தையும் சகித்தார் நபி அல்லாஹ் ஒருவனென்றே உரைத்தார். தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, விதவைக்கு மணம் வேண்டுமென்றார், விதவைக்கு மணம் வேண்டுமென்றார், தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். விதவைக்கு மணம் வேண்டுமென்றார், தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். மதுசூது கொலைகளவு காமம், மதுசூது கொலைகளவு காமம் கொடும் பட்டியும் கூடாதென்றே உரைத்தார். தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா.